வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்று இது படித்தேன். அதாவது என்ன டைட்டில்னால், நம்ம வாழ்கிற வாழ்க்கை வசந்தமானதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதாவது என்னடா சில பேரை பாருங்கள், எப்படி இருக்குன்னு கேட்டால் ஏதோ இருக்கேன் அப்படின்னாங்க. அது மாதிரிலாம் சொல்லவே கூடாது. கொஞ்சம் பாசிட்டிவாக பேச கற்றுக்கலாமே. என்னப்பா எப்படி இருக்குன்னு கேட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னால் அதில் என்ன ஆகிட போகுது, கண்ணு பற்ற போகுதுன்னு ஒருத்தர் நினைப்பாங்க. அதனால் எப்படி இருக்குன்னு கேட்டால் ஏதோ இருக்கேன், ஒன்றும் புரியல, என்னால் வாழ்க்கையோ அப்படின்வாங்க சில பேர். அப்படி இல்லாமல் கொஞ்சம் ஃப்ராங்காக பேசலாம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கொஞ்சம் பாசிட்டிவாக பண்ணலாம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு விதத்தில் எல்லாருக்குமே ஒரு ப்ராப்ளம் வரும், கஷ்டங்கள் இருக்கும், அதெல்லாம் கடந்து போகிறது தான் இருக்குது. எப்போ எல்லாமே இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த வித கஷ்டம் இல்லைன்னா அது வாழ்க்கை மாதிரியே தெரியாது. டெய்லி ஸ்வீட்டாக சாப்பிட்டிங்கன்னா என்ன ஆகும்? அது மாதிரி தான் அது. கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கணும். எதுக்காக ஆரோக்கியமாகவே இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நாளில் ஜுரம் வரணும், அப்போ தான் அதனுடைய ஃபீல் என்னான்னு தெரியும், சுடு தண்ணியுடைய அருமை என்னான்னு தெரியும், டாக்டர் டாக்டருக்கு போகிறது, அது அந்த இன்ஜெக்ஷனுடைய வலி என்னான்னு தெரியும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதை பற்றி ஒரு இது ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, வாழ்க்கை வசந்தமானதான்றதுக்கு இந்த அறிகுறிகள் இருந்ததுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குன்றாங்க. என்னென்னா, நம்ம வெளியே போயிட்டு பசியோடு வீட்டுக்கு வந்தோன்னா நம்மளுக்கு சாப்பாடு பரிமாற ஒரு ஆள் இருந்தால் அந்த வாழ்க்கை வசந்தமானதுங்க. அதாவது வரும்போதே சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டமான்ட்டு வீட்டில் ஆள் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த பசி அறிஞ்சு நீங்கள் வரும்போது தான் ஐயோ இருங்க நான் இப்போ தான் சாப்பாடு வைக்கணும்னு சொல்லாமல் வரும்போது உங்களுக்கு சாப்பாடு போட்டு, சூடாக கூட கிடையாது, பசிக்கு சாப்பாடு அதை சொல்ல வரேன். நீங்கள் அதுக்கு சூடாக போடலையே அப்படின்னு அப்படின்னு கேட்டாலே அது ஒரு வசந்தம். சாப்பிட்டியான்னு ஒருத்தர் கேட்கணும். அது பாதி வீட்டில் அதுதாங்க நடக்குது. சாப்பிட்டியான்னு கேட்டாலே நம்மளுக்கு ஒரு சந்தோஷமே வந்துடும். ப நல்லா பசியில் இருக்கிறோன்னா என்னப்பா என்ன மார்னிங் டிஃபன் சாப்பிட்டியா, மத்தியானம் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டாலே பாதி நோய் போயிடும். அதாவது பாதி கவலைகள் போயிடும். நோயின்ட்டு வேணால் கவலைகள் போயிடும். கொஞ்சம் லேட்டாக வந்துச்சுன்னா, இப்போ எங்கேயோ வெளியே போயிட்டு வர லேட் ஆச்சுன்னா ஒரு சின்ன ஃபோன், இப்போ தான் ஃபோன் இருக்கே, ஏய் எங்கே இருக்க, இன்னும் வரலையாப்பா, எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாலே பரவாயில்ல, நம்மளுக்கும் கவனிக்க ஒரு ஆள் இருக்காங்கன்னு அது ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்கும். அது ஒரு வசந்தம் அப்படின்றாங்க. நோ நம்மளுக்கு வந்து இப்போ உடம்பு சரியில்லை, நான் சொன்ன மாதிரி இப்போ ஃபீவர் வந்துடுச்சு, டாக்டர் வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாத்திரையை கொடுக்கணும், இந்த சிரப்பை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்மளுக்காக கண் முழித்து மெடிசன் தராங்க பாருங்க. அது மாதிரி ஒருத்தர் இருந்தால் வாழ்க்கை உங்களுக்கு வசந்தம். ஏன்னா உங்களை பார்த்துக்கிட்டு ஒருத்தர் டேக் கேர் அதுக்கு எடுத்துக்கிறாங்களே, அதான் நம்ம இங்கிலீஷில் கூட சொல்லுவோம். ஏன்னா ஏ நல்லா இருக்கா, ஓகேடா பார்க்கலாம்டா, டேக் கேர்றானோ. டேக் கேர்னுடைய அர்த்தமே இதுதாங்க.
அது வந்து ஸ்டைல் இங்கிலீஷ் கிடையாது, கொஞ்சம் பார்த்துக்கோ, டேக் கேர்னா ஒன்று உன்னையும் பார்த்துக்கோன்னு அர்த்தம். அது மாதிரி இது. அதே மாதிரி நம்ம வெளியே போயிட்டு இல்லை ரெண்டு நாள் தங்கிட்டு எங்கன்னா ஊருக்கு போயிட்டு வரும்போது அந்த தண்ணி இந்த தண்ணி குடிச்சிட்டு குரல் வந்து மாறிடும், சேஞ்ச் ஆகும். அந்த குரல் மாற்றத்தை வச்சே, இல்லாட்டி வெளியே போய் ஒரு சண்டை போட்டு வருவோம், இல்லை ஒரு கஷ்டம் ஏதோ சம்திங்கில் குரல், அதாவது பழைய குரல் குரல் இருக்காது. வீட்டுக்குள்ளே வரும்போது ஒருத்தர் என்னம்மா எப்படிக்கிற, என்ன என்னாச்சு எப்படிக்கிற அப்படின்னு கேட்டு வராங்க. இந்த மூட் அவுட்டில் வரும்போது குரல் அப்படி ஒரு மாதிரி டல்லாகிட்டு பாரு, அந்த குரலை வச்சே கண்டுபிடிப்பாங்க. அது மாதிரி ஒருத்தர் இருக்கிற வரைக்கும் அந்த உங்கள் மனநிலையை தெரிஞ்சுக்கிறாங்க பாரு. அது மாதிரி ஒருத்தர் இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கை வாசந்தம் தான். போய் சேர்ந்தவொடனே, அதான் எங்கன்னா ஊருக்கு போய் சேர்ந்தோடனே ஒரு ஃபோன் பண்ணி, ஆ நான் வந்துட்டேன், இல்லைப்பா நீ போய் சேர்ந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க பாரு. அந்த குரல் ரொம்ப தேவை. அதே மாதிரி நீங்கள் லேட்டாக வீட்டுக்கு வரும்போது உங்களுக்காக காத்திருந்து சில இப்போ எங்கள் வீட்டில் அப்படி தான் நடக்கும். பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் இப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம பத்து மணிக்கு வரோம்னு நினைப்போம். சப்போஸ் பதினொரு மணி ஆகிடும். அது இருக்க வீட்டு தெரு வெளியே லைட் எரியும், பார்த்துருக்கீங்களா? அது அது மாதிரி அந்த லைட் எரிஞ்சாலே நம்ம அந்த இருட்டில் வரும்போது நம்மளுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும், பரவாயில்ல நம்மளுக்கே லைட் எரியுது. இல்லைன்னா போயிட்டு கதவை தட்டணும் அப்படின்னு. இப்போ வரும்போதே நம்ம இப்போ லேட் ஆகிடுச்சுன்னா நம்ம சொல்லிடலாம், நான் வர்றது பத்து மணி ஆகும்னு நினச்சேன், நீ லைட் ஆஃப் பண்ணுற, நான் வரும்போது ரிங் பண்ணுறேன், நீ அந்த டைமில் வெளியே லைட் போடுமா அப்படின்னு கூட சொல்லுவோம். இப்போ அந்த வசதி முன்னெல்லாம் அப்படி கிடையாது. இருந்தாலும் நாம் வரும்போது கதவு திறக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கணும். நம்ம எங்கன்னா போயிட்டு ஒரு தோற்று போய் திரும்புகையில், அதாவது தோற்று போய் இல்லை, ஒரு வேலைக்கு போகிறோம், அங்கே ஏதோ ஒரு பிஸ்னஸ் போகிறோம், அங்கே கொஞ்சம் லாஸ் ஆகிடுது, அது மாதிரி கொஞ்சம் வெக்ஸாக வரும்போது நம்மளுக்கு பரவாயில்ல விடு இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு ஆறுதல் சொல்கிறாங்க பாரு. அது மாதிரி ஒருத்தர் இருந்தால் அது உங்களுக்கு வசந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மனக்கசக்கும் நினைவுகளை பகிர்ந்து கொள்ள ஒருத்தர் இருக்கணும். அதாவது சந்தோஷம் மட்டும் இல்லைங்க, சில இது கஷ்டத்தையும் நம்ம பகிர்ந்துக்கணும். நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சு, இனிமேல் இப்படி இருக்கக்கூடாது, நம்ம வந்து எப்படி இருந்தோம் இப்படி ஆகிட்டோம் அப்படிங்கிறது. யாருமே ஒரே ஸ்டாண்டர்டில் இருக்க முடியாது, அதே மாதிரி ஒரே டவுன்லேயும் இருக்க முடியாது. லைஃப்ன்றது அப் டவுன் தான், ஓகேவா? அதுதான். ஆனால் அதை மாதிரி ஒரு பகிர்ந்துக்கிட்டு ஒருத்தர் இருந்தோன்னா you go to great அப்படின்றாங்க. அதே மாதிரி கனவுகளை, நம்ம கனவை தம் கனவாக தோளில் தூக்கி சுமக்க ஒருத்தர் இருக்கணும். நீங்கள் மட்டுமே கனவு காணக்கூடாது. நம்மளுக்கு ஒரு சொந்த வீடு இருந்தால் நல்லாயிருக்கும், கஷ்டப்பட்டு வீடை கட்டணும் அப்படின்னு உங்கள் கூட இருக்கிறவங்களும், கூடனா உங்கள் ஃபேமிலியில் உங்கள் ஒய்ஃபோ இல்லை பசங்களோ அம்மா அப்பா எல்லாம் வந்து உனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். அதாவது பணம் கொடுத்தா தான் சப்போர்ட்டுன்னு கிடையாதுங்க, இதை மாதிரி ஒரு தைரியத்தை கொடுக்கணும்.
அது ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். ஏன்னா என் லைஃப்பில் நடந்தது. நான் அப்போது கீழ் போர்ஷன் கட்டிட்டேன். அதுவே பேங்க் லோன் தான், நம்ம இந்தியன் பேங்க் லோன் தான் கட்டிட்டேன். அப்போ வந்து ரெண்டரை லட்சம் ஆச்சுன்னு வைங்களேன். திடீர்னு எங்கள் ஆஃபீஸில் நைட்டில் ஒரு வாட்டி சாப்பிட போகும்போது ஒருத்தர் ஃப்ரெண்டு மூலியமாக பேசணும். அவர் வந்து எல்ஐசி ஏஜென்ட். அவர் அவர்கிட்ட பேசும்போது பேச்சு வாக்கில் அவர் இன்னொருத்தருக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தார் வீடு கட்டுறதுக்கு எப்படின்னு. அப்போ நான் சும்மா கேட்டேன், ஏ நான் உங்கள்கிட்ட பாலிசிலாம் இருக்கேன், எனக்கு மேலே கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு. என்ன கேசன் இப்படி சொல்லிட்டீங்களே, உங்களுக்கு இல்லாத தான் நாளைக்கே ரெடி பண்ணலான்ட்டு உடனே வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் எனக்கு ரெடி பண்ணாருங்க. எனக்கு அந்த ஐடியாவே கிடையாது, அதாவது மேலே கட்டணும். அந்த டைமில் என் கால பசங்க வந்து காலேஜ் போகிற லெவல் ஒன்று, இன்னொன்று ப்ளஸ் டூ அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துக்கு வீட்டில் எல்லோரும் இது பண்ணாங்க, நீ மாட்டிக்கிற, அகலமாக கால் வைக்கிற, மாட்டிக்க போகிற அப்படின்னாங்க. இருந்தாலும் என் வீட்லேயும் எங்கள் அம்மாவும் ஒரு தைரியம் சொன்னாங்க, இல்லை தைரியமாக இறங்கலாம் பார்த்துக்கலான்னு. ஏன்னா இதுவும் பேங்க், இது எல்ஐசி வந்து ஃபுல் டேக்கப் எடுத்துக்கிறாங்க, அப்போ அவங்க லோன் கட்டுற மாதிரி ஆகிடும், நம்ம பேமெண்ட்டில் கொஞ்சம் இடிக்குமே அப்படின்னாங்க. இருந்தாலும் அந்த மன தைரியம், அதாவது நம்ம கனவுல அவங்க கனவு மாதிரி ஏற்றுனாங்க பாருங்க. அதனால தான் இன்றைக்கி ஒரு கொஞ்சம் மேல் போர்ஷனில் ஒரு வீடு கட்டின மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி அது மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை வசந்தம். உங்கள் கஷ்டத்தை அவங்க சுமக்கிறாங்களே, இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம் இதே போதும் அப்படின்னா நம்ம அப்படி தான் இருக்க போகிறோம் அப்படின்னு அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி நம்மளை யாருக்கிட்டேயும் நம்மளை விட்டு கொடுக்கக்கூடாதுங்க. நம்ம மானம், அதான் நம்ம தன்மானத்தை விட்டே கொடுக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் கிரிப்பில் இருக்கணும், ரொம்ப அடி பணிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு இருந்துன்னா எவரும் நம்ம விட்டு கொடுக்காம நம்ம கிரிப்பில், கிரிப் மீன்ஸ் திமிரில் இல்லைங்க, நம்மளுக்கான ஒரு மரியாதை இருக்குது இல்லையா, அந்த இதில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை வசந்தம் அப்படின்றாங்க. ஒரு கூட்டத்தில் நடுவில் தனியாக போகும்போது, இப்போ ஒரு கும்பல் இருக்குது, எல்லாம் உங்களை அட்டாக் பண்ணானுங்கன்னா நீங்கள் அப்போ தனி மரம் ஆகிடுவீங்க. என்னடா இது எல்லாருமே நம்மளுக்கு யாருமே நம்ம சொல்ல பே அதாவது நம்ம சொல்கிறத புரிஞ்சிக்கலேன்னு தடுமாறும்போது உங்களுக்குன்னு ஒரு கை வந்து சரி விட்றா நான் பார்த்துக்கிறேன் வா, அவங்களாம் புரியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு ஒரு சப்போர்ட் வருது பாருங்கள். அதை மாதிரி இருக்கிற இருக்கிற வரைக்கும் அது மாதிரி ஒரு சப்போர்ட் உங்களுக்கு வருதுன்னு வைங்களேன், அதுதாங்க உங்களுக்கு. அதாவது நான் இருக்கிறேன்னு இன்னும் உணர்த்த ஒருத்தர் இருக்கும் வரை உங்கள் வாழ்க்கை வசந்தம். எதுக்குமே கவலைப்படாதுங்க. என்ன அதாவது நம்ம மேலே தப்பு இல்லைன்னா எங்கேயுமே நம்ம நின்று பேசலாம், எது இருந்தாலும். அதாவது தப்பு பண்ணால் தான் நம்ம பயப்படணும். நம்ம அதே மாதிரி நம்மளால் உதவி செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா அதுக்கான வழியை சொல்லிட்டு அவனை கேட்டுப்பார், அவன்கிட்ட பணம் இருக்குது, இவனை கேட்டுப்பார், இவன்கிட்ட இருக்குன்னு நம்ம இந்த வேலையை பார்க்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்சதுன்னா பெரும்பாலும் என்னை பொறுத்த வரைக்குங்க கடன் கொடுக்க கொடுக்க மாட்டேன். அதாவது இருந்தாலும் கொடுக்கறது அது வேறு விஷயம், கடனாக கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது வராதுன்னு தெரியும். ஏன்னா என்னால் அதெல்லாம் கேட்க முடியாது. இப்போ ஒருத்தர் வந்து பத்தாயிரம் கேட்குறான், என்னால் முடிஞ்ச ஒரு ஐநூறுரூவா கொடுத்துருவேன். அது வராதுன்னு தெரியும், கொடுத்துட்டு நான் பாட்டு சைலண்ட்டாக ஒதுங்கிடுவேன். அதோட அவரும் நம்மளை பார்த்து கொஞ்சம் ஒதுங்கிடுவாங்க, போனால் ஐநூறுரூவா கேட்பான் போலன்னு. நம்மளுக்கு எனக்கு அது ஒரு திருப்தி அப்படின்னு விட்ருவோன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டமான கா ஃபீல்டு வருதுல்ல, ஏன் எல்லாருக்குமே அப்படி வரும். அந்த நேரத்தில் உங்கள் கிட்டேருந்து எதுனாலும் நான் பார்த்துக்கிறேம்மா, ஏன் உடம்பு சரியில்லை ரொம்ப இதாக இருக்குது அப்படின்போது எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன், இது என்ன அப்படின்னு உங்கள் கண்ணீரை துடைக்கிறாங்க பாருங்க. அது மாதிரி ஆட்கள் இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கை வசந்தம் தான். அதே மாதிரி உங்கள் மேலே தப்பு இருந்ததுன்னா சுட்டி காட்டுறான், டேய் நீ பண்ணதே தப்பு, என்ன நீ பேசுகிற நியாயமா, நீ எவ்வளோ பேர் தப்பு பண்ணிக்கிற, அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு உங்களையும் ஒருத்தர் சுட்டி காமிக்கணும். ஏன்னா நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டு கரெக்டு கரெக்டுன்னு சொன்னான்னா அது நல்லது கிடையாது. ஓகேங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்கு அப்படி இருக்கிறது ஒரு சாரி அப்படி இருக்கிறதும் ஒரு விதத்தில் அந்த ஆட்கள்னால் நம்மளுக்கு வசந்தம் தான். நடுவில் ஃபோன் வந்துச்சு, அதெல்லாம் கட் பண்ணிட்டேன். அதே மாதிரி மனக்குறைகளை புலம்பி தள்ளுகையில் காது கொடுத்து கேளு. நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு குறை இருக்கும். அது வந்து புலம்புறதுக்குன்னு யாருக்குன்னா சொல்லணும். இப்போ வந்து சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. இப்போ நம்ம கவலை யாருன்னா சொல்லிட்டா நம்மகிட்ட ஒன்றும் தேவை கேட்பாங்க. நம்ம போன பிறகு மாட்டிக்கினா பார்த்தியா எவ்வளோ திணறலாம் தான் அப்படி பேசுகிற காலம் தாங்க இப்போ. அதனால் அந்த மனக்குறையை உங்களுக்குன்னு ஒரு செலக்டடாக நீங்கள் இப்போ வந்து எனக்குன்னு தெரிஞ்சுன்னா ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்டு தான் திக் ஃப்ரெண்டுன்னு நான் சொல்லுவேன். எல்லாருமே பேசுவோம். ஆனால் ஃபுல் டீட்டெயில் நம்ம மனக்குறையை சொல்கிறதுக்குன்னு ரெண்டு மூணு ஃப்ரெண்டு கண்டிப்பாக யாருன்னா ஒருத்தர் இருப்பாங்க. இல்லையா உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட பேசுங்க. அப்படி பேசினா அது வந்து உங்கள் ஃபேமிலிக்கே நல்லது. உங்கள் வீட்டு விஷயம் வெளியே போக உங்களுக்குள்ளே அது இருக்கும். அது மாதிரி யாருன்னா ஒரு டீலிங் வச்சுனா தான் உங்கள் மனக்குறைகளை காது கொடுத்து கேட்கறது ஒருத்தர் இருக்க வரை உங்கள் வாழ்க்கை வசந்தம் தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சில பேர் ஒன்றும் இல்லாமல் அப்படியே குழப்பினே இருப்பாங்க, யார்கிட்ட சொல்கிறது யார்கிட்ட சொல்கிறது. அதுதான் ஒரு இதில் கூட படித்தேன், ஒரு பட்டிமன்றத்தில் ஒருத்தர் பேசுகிறார். கோயிலெல்லாம் எதுக்கு கட்டியிருக்குன்னா, இந்த அறுபது வயசு ஆனவங்க, இந்த ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க, இந்த பெரியவங்க எல்லாம் கோயிலுக்கு போய் உக்காந்து எதுக்காகன்னு கேட்குறாங்க. எதுக்குன்னு கேட்குறாங்க. எதுக்காகனா அங்கே போனவுடனே ஒரு காலி இடமா பார்ப்பானாம், அதாவது மக்கள் இல்லாத இடமா பார்த்து ஒரு தூணில் சாஞ்சிப்பார் அவர். சாஞ்சின்னு அப்படியே ஓட்டுவாராம் பார், ஃப்ளாஷ்பேக்காக ஓடுமா. அவர் வாழ்ந்த காலம், அங்கே அவர் கல்யாண காலத்தில் எப்படி இருந்தார், பசங்க பிறக்கும்போது எப்படி இருந்தது, இப்போ வேலைக்கு போகும்போது எப்படி இருக்குது, அவர் வேலைக்கு போகும்போது அவர் ஃபீல்டில் எப்படி இருந்தது லைஃபு, இப்படி அவர் ஃப்ளாஷ்பேக்காக ஓட்டி பார்த்து பார்த்து பார்த்து, அதாவது யாருன்னா சொல்லவும் பயம், சொன்னால் இவருக்கே ரிப்பீட் ஆகிடும். அதனால் நல்லா புலம்பி தள்ளிட்டு சாமிகிட்ட தான் சொல்ல முடியும். தனியாக பேசுவாங்க, நிறைய பேர் பார்த்துருக்கேன். முதல் இது இந்த கோயில் முடிச்சுட்டு அப்புறம் இதை மாதிரி பேசிட்டு ஒரு எட்டே முக்கால் இல்லை எட்டரை மணிக்கு அதுக்குள்ளே அந்த எல்லா கோயிலையும் இப்போ பிரசாதம் ஏதோ ஒன்று போடுறாங்க தராங்க. அதையும் வாங்கி கொஞ்சம் அப்படியே நொறுக்கு தீனியாக சாப்பிட்டு அப்படியே மெதுவாக இருட்டத்துக்குள்ளே வீட்டுக்கு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. வரும்போது மாவு பாக்கெட்டு பால் பாக்கெட்டு அப்படியே வாங்குறவங்க நிறைய பேர் இப்போ இப்போ அதுவாக தான் வேலையை வச்சுருக்காங்க.
ஏன்னா அவங்களுக்கு வேறு போக்கிடம் இருக்குது. போக்கிடம் மீன்ஸ் அது நல்ல ஃப்ரெண்டுன்னு யாரையும் அவங்க நம்ப தயாராக இல்லை, போட்டு கொடுத்துட்றாங்க. அதுவும் சொல்லவும் பயம், என்ன இவன் இப்படி இருக்கானே, இவனுக்கு இவ்வளோ கஷ்டங்குதா அப்படின்னு ஆறுதல் யாருமே சொல்ல மாட்டாங்க. உங்களை கிண்டல் பண்ண தான் இருப்பாங்க. அதனால் அது கொஞ்சம் யோசிக்கணும். நான் கூட சில நேரத்தில் நான் டியூட்டிக்கு போகும்போது ட்ரெயினில் பார்ப்பேன். இந்த வில்லிவாக்கம், பெரம்பூர், சில ஸ்டேஷனில், ஆவடி, இது மாதிரி ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த பப்ளிக்கில் உட்காராங்க பாரு திண்ணை, அது ஃபுல்லாக வயசானவங்க தான் உட்காந்துருப்பாங்க. நான் ஒரு வாட்டி ஃப்ரெண்டுக்கிட்டே கேட்டேன், என்னப்பா இவங்களாம் எந்த ட்ரெயினுக்கு போகிறாங்க இவ்வளோ ஏஜ்டாக இருக்குன்னு. டேய் அவங்க ட்ரெயின்லாம் கிடையாது, இவங்க பக்கத்து ஏரியா ஆட்கள், அவங்க அந்த சைடில் இருப்பாங்க, ரயில்வே கேட் கிட்டே இருப்பாங்க வீடுன்னு. சரி இவங்க ஏன் இங்கே வந்துடுறாங்க, இவங்கெல்லாம் ரிட்டையர் ஆனவங்க எப்படி இருக்கிறாங்க பாரு, எல்லாம் பேசிட்டு ஒரு அப்படி இருட்டாகும்போது ஒரு ஆறரை மணி வரைக்கும் உட்காந்துருவாங்க. நாலு மணி நாலரை மணிக்கு வந்துடுவாங்க. வீட்டில் டீயோ காஃபியோ சாப்பிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் பேசிட்டு போகும்போது கண்டிப்பாக மாவு போயிட்டு இட்லி ஏதோ ஒன்று வாங்கிட்டு போவாங்க. மற்றபடி எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு. இவன் கதையை அவன்கிட்ட சொல்கிறது, அவன் கதையை இவன்கிட்ட சொல்கிறது, அப்படி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் அந்த மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. அது அதாவது நம்ம ஏதோ பெணாத்தத்துக்கு ஒரு இடம் வேணும். பெணாத்தம் மீன்ஸ் நம்ம உள்ளே இருக்கிறதெல்லாம் கொட்டிடணும். அப்படியே டம்ப் பண்ணோன்னா மனசுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாகிடும். ஒன்று நம்ம சொல்கிற மாதிரி வீட்டில் நடந்துக்கணும் இல்லையா, நம்மளும் கொஞ்சம் அதாவது நம்மளும் நம்ம சொல்கிறதே தான் அவங்க கேட்கணுன்ற மோ மோட்டிவில் போகக்கூடாது. சில பாயிண்ட் அவங்ககிட்டேருந்து நம்ம வாங்கிக்கணும். சில நேரத்தில் நம்ம பசங்க நம்ம பேச்சு கேட்பாங்க, சில நேரத்தில் பசங்க பேச்சு நம்ம கேட்கணும். அப்படி ஈக்குவலாக போனால் தான் உங்கள் லைஃப் கொஞ்சம் ஜாலியாக போகும். ஜாலியானா நிம்மதியாக போகும். ஜாலினா ஒரே பாட்டு பாடிலாம் கிடையாது, நிம்மதியாக போகும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை வசந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. பெரும்பாலும் நான் அப்படி தாங்க இருக்கிறது. அதாவது ரொம்ப டீப்பாகவும் போகக்கூடாது, எதுக்குமே ஆசைப்படக்கூடாது, அப்படி வச்சு தான். ஓகேவா? ரொம்ப பேசுகிறேன்னா நல்லா இருந்தால் ஒரு டிக் அடிங்க போதும். Okay, bye.